இந்த நாள் சென்னை. இது எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 500 அடி தூரத்தில் தான் தந்தை பெரியார் ஹாஸ்பிட்டல், பெரியார் நகரில் பெரியார் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதை தாண்டி போயிட்டோம்னா என்னுடைய டூ வீலர் மெக்கானிக் ஷெட்ரு, அந்த செட்டுக்கு போகிற தூரம் தான். அந்த தூரத்தை நான் அப்படியே பாக்கெட்டில் செல்லை போட்டு போகும்போது அந்த இயற்கையான சீன்கள்லாம் ஞாபகம் வந்துச்சு. இதை பற்றி ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார், உயிரோடு இருக்கார். நாங்கள் இந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த இடத்துல ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. இந்த ஏரியாவில் உள்ள ரெண்டாம் நம்பர் தொழில் உள்ளவங்க, போராட்ட குணங்கள், ஒரு மாதிரி பட்ட ஆளுங்கெல்லாம் அங்கே தான் போய் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அப்போ ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலாக இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக முதலமைச்சர் புண்ணியத்தால் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நகரம் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிட்டு நானும் உயிரோடு தான் இருக்கிறேன். நான் குழந்தையாக இருந்தேன், இப்போ மெச்சூரிட்டி வயசு ரிட்டையர்ட் ஆகிடுச்சு. ஒரு 63 வயசு இருக்கும், 63 64 வயசு. இதுக்கு முன்னாடி இந்த நகரம் இப்படி தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் ஒரே ரவுடிசமாக இருந்துச்சு. தப்பான தொழில் பண்ணுறவங்களாம் அதிகமாக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அது எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. பெரிய ஹாஸ்பிட்டல் 24 ஹவர்ஸ். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் கூட நான் பல பேர்கிட்ட பேசி பேசி தெரிஞ்சுக்கிட்டதுனால எல்லாம் ஒரு டாக்டர். அந்த டாக்டருங்க படித்து அந்த மருந்து தயாரிக்கிறவங்க ஒரு பார்ட். அவங்க தயாரித்து இவங்ககிட்ட வந்து இந்தந்த வியாதிகளுக்கு இந்த மருந்து சுகமாகும் அப்படின்னு சொல்லி சேல்ஸ் ரெப் மூலம் கொடுக்குறாங்க. நம்ம வியாதியாக போகிறவங்களுக்கு அந்த டாக்டர்ஸ் இந்த மாத்திரை கொடுத்து டெஸ்ட் பண்ணி நம்ம உடலை சரியாக்குறாங்க. இதில் மக்களாகிய நாம் சொல்லிக்கிறோம், இவங்க ராசியான டாக்டர், இவங்க கைராசி டாக்டர், எல்லாம் உண்மைதான். காசு இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலு, கைராசியான ஹாஸ்பிட்டல், பெருமைக்குரிய ஹாஸ்பிட்டல். கையில் காசே இல்லாதவங்களுக்கு கஷ்டம். காசே இருந்தாலும் வியாதி வந்தால் நமக்கு தான் வலி. அப்போது நான் பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்குறதுனால எனக்கு கிடைச்ச ஹெல்ப்பில் நான் இப்போ 90% கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட தான் போகிறேன். எனக்கு புக்கு வச்சுருக்கேன். இப்போ எங்கள் நகரில் வந்து பார்த்திங்கன்னா சுகரு ப்ரெஷருக்கு வீடே தேடி வந்து செக்கப் பண்ணுற அளவுக்கு நல்ல மெடிசன் முன்னேற்றம். பெரும்பாலும் ஏழையாக இருக்கிறவங்களும் சரி, இந்த டாக்டர் சொல்கிறத கேட்குறதே இல்லை. உதாரணத்துக்கு நானும் தான் டாக்டர் போனோம்னா எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது, மூணு கோடு போட்டு அதில் காலை மத்தியானம் நைட்டுக்கிட்டு இஞ்சி போட்டு இவ்வளோ மாத்திரைன்னு கொடுப்பாங்க. சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிட்றது. இதை சொல்லும்போதே வேதையாக இருக்கும், காதுலேயே வாங்க மாட்டோம், எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. அதை 4 நாளைக்கு விட்டா 2 நாளைக்கு சாப்பிடுவோம், இல்லைன்னா 2 வேளைக்கு போடாமல் விட்ருவோம். நம்ம வேலை நிமித்தம். ஏன்னா ஏழையாக பிறந்தவங்க தண்டல் வாங்கியிருப்பாங்க, மீட்ரு வெட்டி வாங்கியிருப்பாங்க.
கடன் வச்சுருப்பாங்க, இந்த இதுலேயே ஒழுங்காக சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணிக்கு அடிமையாவாங்க, பாக்கு போடுவாங்க. இதெல்லாம் ஏழை ஜனங்க மத்தியில் தான் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து கடவுள் நம்மளுக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. நம்மளுக்கு தண்டல் கிடையாது. இப்போ கரண்டில் மீட்ரு வட்டி கிடையாது. இப்போ கரண்டில் மார்வாடி கடைக்கு போக வேண்டியது கரண்டில். ஏன்னா என்கிட்ட காசு இருந்தால் எனக்கு தேவையான பொருளை வாங்கி ஹெல்த்தாக சாப்பிட்டுக்கிடுவேன். சொல்லுவாங்க, வைத்தியருக்கு கொடுக்கறத விட வாணிபருக்கு கொடுக்கறது நல்லதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. வைத்தியனுக்கு கொடுக்குறத விட வாணியனுக்கு கொடுப்பாங்க. அதாவது உணவுக்கு நல்லா செலவு பண்ணியனாலே நம்ம வைத்தியருக்கு செலவு பண்ண வேண்டிய ஆசை இல்லைங்கிறத ஊரில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் கையில் காசு இருந்துச்சுன்னா நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிடுவேன். காசே இல்லைன்னா வீட்டிலேயே ஒரு கிளாஸ் அரிசியை போட்டு ஊரில் சாப்பிட்ட பழக்கம்லாம் இருக்குது. பச்சை மிளகா, வெங்காயம், மிளகாயை உப்புல நக்கி கடித்த பழக்கம்லாம் இருக்குது. வறுமையில் வளர்ந்தவன் இல்லையா, அப்படி கூட சாப்பிட்டு படுத்துக்கிடணும் தவிர கடனை வாங்கணும் பந்தா பண்ணுங்கிறதுக்கு இப்போ நான் விடுதலை ஆகிட்டேன். நான் பணக்காரன் ஆகிட்டேன். ஏன்னா கடன் வாங்கினா தானே ஏழை. இப்போ தான் கடனை வாங்குறது இல்லையா, பட்னி கிடந்தாலும் கிடப்பனை தவிர இப்போ கடன் வாங்குற எல்லா முடிவுக்கு வந்துட்டேன். கடவுள் ஏதோ வச்சுருக்காரு, ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு, சந்தோஷமாக இருக்குது. நான் ஊரை பற்றி நினச்சி பார்த்தோம்னா, எங்கள் ஊரில் கக்கூஸ், அதாவது டூ பாத்ரூம் போனால் வீட்டை விட்டு கொஞ்சம் காடு மாதிரி இருக்கும், அங்கே தான் போவோம். இப்போ ரொம்ப வருஷம் கழித்து நான் அந்த இடத்துல போய் பார்த்தா அது பெரிய ஸ்ட்ரீட்டாக இருக்குதுங்க. சென்னை மாதிரி அதுவும் டெவலப்மெண்ட்டு. எங்கள் வீட்டுக்கு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வீடே கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா பக்கத்தில் இருந்தாலும் முன்னாடி நிற்கணும், பின்னாடி இருந்தால் பேய் பிடிச்சிட்டு போகிறோங்கிற பயத்தில் வளர்ந்த சூழ்நிலை. இப்போ அதில் பார்த்தா 3 தெருவு இருக்குங்க. அப்போல்லாம் வந்து தண்ணிக்கு ரொம்ப பஞ்சம். எங்கள் ஊரில் தேரிக்காட்டில் ஒரு கிணறு இருக்கும். கிட்டத்தட்ட அது ரஃபாக ஒரு 80 அடி ஆழம் இருக்கும். அதில் தோண்டி பக்கெட்டு விதவிதமாக இருக்கும். பெயிண்ட் டப்பா மாதிரி இருக்கும், டப்பா மாதிரி இருக்கும். இதை ஓலை இதில் தூண்டி போட்டிருப்போம். இதை போட்டு தான் தண்ணி எடுப்போம். அந்த ஓலை இதுங்கிறது லேசாக அடிபட்டாலும் உடஞ்சிரும். அது தண்ணியை நேக்காக எடுத்து குடத்தில் எடுத்து ரெட்டை குடம் போட்டுலாம் தண்ணி சுமந்துருக்கேன். அதை எடுத்துகிட்டு வந்தால் மாட்டுக்கு தண்ணி, வீட்டுக்கு தண்ணி, கக்கூஸ் போன தண்ணி, குளிக்கிற தண்ணி எல்லாம் அந்த தண்ணி தான். தண்ணிங்கிறதே கிடையாது. அதுக்கு மீறி குளிக்கணும், துணி வாஷ் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போனால் எங்கள் வயல்காடு இருக்கும். அங்கே போய் மோட்ரு ஓடும். அந்த மோட்டரில் உட்காந்து குளித்து துணி துவைச்சி அந்த காரியங்களை பண்ணிக்கிடுவோம். கிணத்துல நீச்சல் அடித்து குளிப்போமே தவிர டெய்லி வீட்டில் குளிக்கிற சூழ்நிலை அந்த காலத்தில் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் கிருபையால் எல்லா வீட்டுக்கும் பைப் லைன் கொடுத்துருக்காங்க.
பைப் லைன் கொடுத்ததுனால ஏதோ கூட்டு குடிநீர் திட்டத்தில் நல்லா தண்ணி வந்துடுதுங்களா. எல்லோரும் வீட்டை சுற்றி மரமாக வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் மட்டும்தான் எங்கள் அப்பா வீட்டை சுற்றி முருங்கை மரம் வச்சுருப்பாங்க. அது வறுமையிலையும் வளரும். நாங்கள் அந்த தண்ணியை ஊற்றி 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 வளர்த்து விட்டால் மழை காலத்தில் வச்சு அந்த மரங்கள் வளர்ந்து வீட்டை சுற்றி முருங்கை மரமாக இருக்கும். இந்த மூட்டை பூச்சி டைம் வந்தால் எங்கள் அப்பா அதை கொம்பு வச்சு தீ வச்சு கருக்கி கருக்கி அந்த மரங்களை நல்லா க்ளீன் பண்ணி வைப்பாங்க. பக்கத்தில் உடமரம் எங்கள் அத்தை வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த ஊரில் உள்ளவங்க சீட்டு விளையாடுறவங்க வைக்கிறவங்க எல்லோரும் அந்த உடமரத்தில் வந்து தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ சீட்டெலாம் விளையாண்டா போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடும். அங்கே போலீஸ் எங்கள் ஊரில் குட்டத்து மேட்டில் வரும்போதே எங்கள் ஜீப்பில் தெரிஞ்சிடும், பள்ளத்துலேருந்து போலீஸ் வருது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் ஓடி போயிடுவாங்க. போலீஸ் வந்துட்டு தேடி பார்த்துட்டு போவோம். இதெல்லாம் பழைய நினைவுகள். அதே மாதிரி கல் சாராயம் விற்கிறவங்க ஆலமரத்துக்கு கீழே விற்றுக்கிட்டு இருப்பாங்க சுடுகாட்டு பக்கத்தில். அப்போமா அவங்க பாதுகாக்கிறதுக்கு பனை மரத்து பக்கத்தில் ஒரு மேட்டில் ஆள் உட்காந்துருப்பாங்க. போலீஸுங்க வந்தால் அங்கே கிராமத்துக்கெலாம் சிங்கிளெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியாது. ஏன்னா அவங்க உயிர் பாதுகாப்பு கிடையாது. அதனால் ஜீப்பில் தான் வருவாங்க. ஜீப்பில் வரும்போதே அங்கே மேட்டில் தெரிஞ்சிட்டு எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அதுக்கே மீறி பிடிச்சி அடிக்கிறது உதைக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா 3 ஸ்ட்ரீட் இருக்குதுங்க. அந்த 3 ஸ்ட்ரீட்டில் எல்லா வீட்டுக்கும் பைப் லைன் கொடுத்துருக்குங்களா. அவங்க தேவையான அளவு வீட்டிலேயே தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. எல்லாம் நல்லா வளர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. சோளம் மாதிரி இருக்குதுங்க, சோளம் மாதிரி இருக்குது. எங்கள் ஊரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் செருப்பே மரத்தில் தான் போட்டு நடந்திருக்கும். வெயில் காலத்தில் நடக்கவே முடியாது, அவ்வளோ கொடுமையெல்லாம் இருக்குது. அந்த கொடுமையெல்லாம் நடந்திருக்கும். செருப்பு கட்டாயிடுச்சுன்னா அப்புறம் வெயில் காலத்தில் யூரின் அடைச்சிக்கிட்டு பயங்கர கடுப்பாக இருக்கும். அதுக்கு பானைக்காரனு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழம் கறந்து கொடுப்பாங்க. ஒரு சில வீட்டில் வசதி இல்லாத பிள்ளைங்களை இறந்துலாம் கூட போயிருக்கோம். அது கேட்டால் சாமி அடிச்சுட்டு பேய் அடிச்சுட்டு புளி அடிச்சுட்டு இருப்பாங்க. உணவு பற்றாக்குறையில் இறந்தாங்க அப்படிங்கிறது கிடையாது. எங்கள் வீட்டில் கொஞ்சம் நார்மலான வசதி. ஆனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் இன்னும் வறுமையான குடும்பத்தில் எங்கள் வீட்டில் சாதம் வடிச்சிட்டு அந்த தண்ணியை மூடி வச்சுட்டு அது கட்டி அல்வா மாதிரி ஆகிடும். சில பேருக்கு அந்த தண்ணியை சாதத்தில் ஊற்றுவாங்க, சில பேர் அதை எடுத்து வச்சுருவாங்க. எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு இருக்கவங்கெல்லாம் பாவம் வறுமையில் அந்த தண்ணியை வாங்கி கலக்கி குடித்ததெல்லாம் நான் கண்ணுலலாம் பார்த்துருக்கேன். ஏன்னா அவ்வளோ வறுமைகள், அந்த மஞ்சள் மாவு திட்டங்கள் அந்த மாதிரி இருந்த காலகட்டங்கள். ஒரு வீட்டில் 6 பிள்ளை 7 பிள்ளையை பெற்றுக்கிடுவாங்க. ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. அல்லேலூயா, ஆமென்.